Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் ஆகியிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து மொபைல்லேயே உங்களுக்கு செக் பண்ணி சொல்ல போகிறேன். அது மட்டும் கிடையாது, லிங்க் பண்ணாத மொபைல் நம்பரை எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லி தர போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம ரேஷனில் வந்து மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணணும் இல்லையா? அதுக்கு வந்து கூகுளில் போயிட்டு டிஎன்பிடிஎஸ் அப்படின்ட்டு கூகுளில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்கும் பாருங்க, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நான் மொபைலில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் வேணும்னா மொபைல்லையும் பண்ணிக்கலாம், இல்லை சிஸ்டத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இதில் வந்து பயனாளர் உள்நுழைவு அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் தான் நீங்கள் டேரெக்டாக வந்து மொபைல் நம்பர் லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற கேப்சா கூட கீழே போட்டுட்டு பதிவு செய் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆகும். ரிஜிஸ்டர் ஆகியிருந்தால் உங்களுக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆகும். இப்போ வந்து நான் ரிஜிஸ்டர் ஆகாத மொபைல் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிட்டேன். என்ட்ரி பண்ணிவிட்டு கேப்சாவையே வந்து போட்டேன். அதுக்கு வந்து என்ன ஆப்ஷன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கைபேசி எண் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்ட்டு டைரெக்டாக வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுலேயே வந்து ரிஜிஸ்டர் ஆன மொபைல் நம்பர் வந்து போட்டு கேப்சா என்ட்ரி பண்ணிட்டு பதிவு செய்ய கொடுத்தீங்கன்னா ஓடிபி சென்ட் ஆகும். அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், இது கூட ரேஷன் கார்டு கூட மொபைல் நம்பர் லிங்க் ஆகியிருக்கு அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் சிம்பிளாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அது மூலமாக நம்ம ஒரு சில இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதாவது யாரோட பெயரையாச்சும் நீக்கணும் இல்லை சேர்க்கணும், அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து பண்ணிக்கலாம். இதற்கான எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஓகேங்களா? ப்ளேலிஸ்ட்லேயே நான் ரேஷனுன்ட்டு தனியாக வந்து ப்ளேலிஸ்ட் வந்து கொடுத்துட்றேன். அதில் நீங்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த உறுப்பினரை சேர்க்க, முகவரி மாற்றம் செய்யறதுக்கு, குடும்ப தலைவரை மாற்றம் செய்யறதுக்கு, குடும்ப உறுப்பினர் நீக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அதனோட ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணி பார்க்கறது, அப்புறம் வந்து உங்களோட ரேஷன் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து புதுசாக ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கிறது, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதற்கெல்லாம் செப்பரேட்டாக வீடியோவும் வந்து நான் போட்டிருக்கேன். அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ லிங்க் ஆகலையா ஆயிருக்கான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. லிங்க் ஆகலைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஆன்லைனில் எதுவும் வந்து பண்ண முடியாது. நேரடியாக நேரில் போயிட்டு தான் நீங்கள் உங்கள் டிஎஸ்ஓ ஆஃபீஸில் வந்து லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மொபைல் நம்பரை பொறுத்தவரையில் ஆன்லைனில் லிங்க் பண்ணவே முடியாது. அதனோட ப்ராசஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு லெட்டர் வந்து எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கான ஒரு மாடல் லெட்டர் தான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். குடும்ப அட்டையில் கைபேசி எண் மாற்றக்கோரி விண்ணப்பம் அப்படின்ட்டு இந்த நான் பெரிய சொல்லி நான் வரும். இந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புனரில் உங்களோட அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் கிளியராக உங்கள் ஃபோன் நம்பரோட வித் பின்கோடோட எழுதிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களோட பேரை வந்து எழுதிக்கோங்க, உங்களோட பேரோ அட்ரஸோ. அடுத்து பெறுநர் பார்த்தீங்கன்னா வட்ட வழங்கல் அலுவலர், பொது விநியோக திட்டம், உங்களது என்ன தாலுக்காவோ அதை வந்து போட்டுக்கினேன். அப்புறம் கீழே டிஸ்ட்ரிக். ஓகேங்களா? நான் எக்ஸாம்பிளுக்கு இதை வந்து காமிக்கிறேன்.
இதை வந்து டிஸ்ட்ரிக் வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மதிப்பிற்குரிய ஐயான்னு போட்டுட்டு பொருள் வந்து என்னென்னா குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டில் வந்து மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணுறதோ இல்லை ஆட் பண்ணுறதோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து மாற்றம் செய்தல் தொடர்பாக அப்படின்ட்டு போட்டிருக்கேன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதில் கண்டென்ட்டில் வந்து என்ன போடணுன்னா இந்த மாதிரி வணக்கம் போட்டு என்னுடைய குடும்ப அட்டையில் பதிவு செய்யப்படுற கைபேசி எண் வந்து தொலைஞ்சிடுச்சு, அதாவது what ever உங்களுக்கு என்ன ரீசனோ அதை வந்து அங்கே போட்டுக்கோங்க. இல்லை இப்போ ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை, இப்போ இல்லைன்னா நான் இப்போ தான் புதுசாகவே வந்து சேர்க்க போகிறேன், என்ன ரீசனோ அதை வந்து அங்கே எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து எனவே என்னுடைய குடும்ப அட்டையில் வந்து புதிய கைபேசி எண்ணை மாற்றம் செய்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் அந்த ஒரு லைன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமானது, எனது குடும்ப அட்டை விவரங்களையும் குடும்ப அட்டை நகலையும் இத்துடன் இணைத்துள்ளேன். அதாவது உங்களோட டீட்டெயில்ஸு, ஓகேங்களா, ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸ். முக்கியமாக ஒரு ரேஷன் கார்டு ஆல்ரெடி இருக்கும் இல்லையா, அதனோட ஜெராக்ஸும் அப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிவிடுங்க. அது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குடும்ப தலைவர் யாருதோ அவங்களோடது அட்டாச் வந்து பண்ணிக்கோங்க. இது நார்மல் தான், இது கூட நீங்கள் ரெண்டு மூணு லைட்ஸும் எக்ஸ்ட்ரா கூட சேர்க்கலாம், அதெல்லாம் உங்கள் இஷ்டம் தான். இதில் வந்து குடும்ப அட்டை எண் அந்த நம்பர் வந்து போட்டுக்கோங்க. ட்ரிபிள் த்ரீ அப்படின்ட்டு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த நம்பர் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் குடும்ப தலைவரோட பெயர் யார், அவர் புதிய கைபேசி என்னவோ அதை வந்து இங்கே தெளிவாக வந்து எழுதிக்கோங்க. அப்புறம் நன்றி, இப்படிக்கு தங்கள் பணிவுள்ளன்ட்டு கீழே சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா, ஈஸி தான். இது வந்து நீங்கள் நேரில் போயிட்டு டிஎஸ்ஓ ஆஃபீஸில் வந்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ரேஷன் கார்டில் அவர் ரேஷன் ஆஃபீஸர் வந்து அந்த பொருட்கள்லாம் கொடுக்குறாரு இல்லையா, அவர் வந்து தெரிஞ்சவராக இருந்தால் அவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களும் வந்து ஆஃபீஸ் மூலமாக தான் வந்து மாற்றி கொடுப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தெரிஞ்சவராக இருந்தால் கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து இந்த டிஎஸ்ஓ ஆஃபீஸ் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து இருக்கும். நீங்கள் அங்கே டேரெக்டாக போயிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தாலே போதும். அதான் இது ப்ரிப்பேர்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணின்னு இருக்க தேவையில்ல. இது மூலமாக நீங்கள் மொபைல் நம்பரை வந்து ஈஸியாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நேரில் மட்டும்தான் வந்து பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால தான் நான் இந்த ப்ரொசீஜரு ஆன்லைனில் பண்ணுறதை நான் நானே கூட பண்ணி கொடுப்பேன். மற்றது அட்ரஸ் சேஞ்சு, அப்புறம் வந்து உறுப்பினர் நீக்கிறது, சேர்க்கறது, அது எல்லாமே நம்ம சேனலில் வந்து பண்ணி கொடுக்குறோம். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ப பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.